இல்ல எமட்டா இந்த பேரை கேட்டு பல வருஷம் ஆச்சுங்கிறாரு இந்த பெரியவர் பிளானர். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சுங்கிறாப்ல. பல வருஷத்துக்கு முன்னாடி அவர் இந்த வாழும்போது ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தாரு. தன் பொண்டாட்டி பிள்ளைகளோட நல்லா வாழ்ந்துட்டு இருந்தாரு. திடீர்னு என்ன நடந்துச்சுன்னு தெரியல, திடீர்னு பொண்டாட்டி பிள்ளைய வீட்டை கிளம்பிட்டு போயிட்டாங்க. அப்புறம் என்னாச்சு ஏதாச்சுங்கிறது யாருக்குமே தெரியாது. என்ன காரணத்துக்காக அவங்க பிரிஞ்சாங்க வச்சாங்கிறது இப்போ வரைக்கும் தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கிறாப்ல. இப்போ இவர்கிட்ட இவர் வீட்டோட பிளான் இருக்குது. இவர் தான் ஒரு ஆர்கிடெக்ட் ஆச்சே. பிளானை பார்த்தாலே எது எங்க இருக்கு எப்படி இருக்குங்கிறதெல்லாம் அவருக்கு அத்துப்படி இல்லையா? பிளானை பார்த்து கண்டுபிடிச்சிட்டாரு வீட்டுக்குள்ள இருந்து கீழே போறதுக்காக ஏதோ ஒரு வழி இருக்குன்ட்டு. அந்த வழியை ஓபன் பண்ண பார்த்தா டோர் மாதிரி என்னத்தையோ போட்டு அடைச்சு வச்சிருக்காங்க. இந்த டோரை ஓபன் பண்ணி உள்ள போனா, இந்த சோரை ஓபன் பண்ணி உள்ள போனா பலகையில தான் பண்ணிருக்காங்க. அது திறந்து உள்ள போனா அண்டர் கிரவுண்டுக்குள்ள என்ன எது இருக்குங்கிறத பார்க்க முடியும்னு இவர் நம்புறாரு. சுத்தியில உளி எடுத்து நங்கு நங்குன்னு அடிச்சு உடைச்சு இவர் உள்ள போற ரேஞ்சுக்கு ஒரு கேப் கிடைச்சது உள்ள இறங்கி போய்கிட்டு இருக்கிறாப்ல. கையில ஒரு டார்ச் லைட் வேற இருக்கு. உள்ள போடா இன்னும் கொஞ்சம் தூரத்துக்கு அப்புறம் வேற ஒரு டோர் இருக்குது. இது என்னால அது குழப்பமா இருக்குன்னு இவருக்கு ஒன்றும் புரியல. இப்ப ட்ரில்லிங் மிஷின் எடுத்துட்டு வந்து ட்ரில் பண்ணிட்டு இருக்கிறாரு அவர் ஓட்ட போடுறதுக்கு. அந்த பக்கம் கார் நிக்கிறது, கதவை திறக்கிற சத்தத்தை கேட்டதும் ஐயோ பொண்டாட்டி வந்துட்டா வெளியிட்டு இவரை போட்டதெல்லாம் அப்படியே அவசரமா போட்டுட்டு வெளியில வர்றார். முன்னாடி வந்து பார்க்கும்போது ஒண்ணுமே நடக்காத மாதிரி ஆ என்ன எப்படி போச்சுன்னு யதார்த்தமா.